இப்போ வந்து உடம்புல வந்து உடம்புல வந்து ஒரு காயம் பற்றக்கூடாது. அதை நல்லா கவனிச்சிக்கோங்க. உடம்புல வந்து ஏதாவது செராச்சிரும், கல் தட்டி விட்டுரும், ரத்தம் வந்துடும், தோல் வலிச்சுக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி உடம்புல எந்த காயமும் பற்றக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா நீங்கள் அவமானப்படணும். அது யோசிக்கணும், நம்ம ஏன் இந்த தப்பு நடந்தது, ஏன் அந்த காலில் லைட்டாக தோல் வலிச்சுக்கிச்சு. ஏதாவது நீங்கள் சொறிவீங்க, அப்போ ஏதாவது சொரியும் போது பார்த்தீங்கன்னா தெரியாதனமாக ஏதாவது பருவில் பட்டு ரத்தம் வந்துடும். கவலைப்படுங்க உட்காந்து, ஏன் இப்படி ஆச்சுது, எதனால் இந்த மாதிரி ஆச்சுது, நகம் வளர்த்துட்டோமா, என்ன கவனக்குறைவு, அப்படி என்ன உனக்கு கவனக்குறைவு. அந்த மாதிரி உடம்பை வந்து அவ்வளோ பாதுகாக்கணும். உடம்புங்கிறது தான் உங்கள் உங்கள் கோயில் வாழ்க்கை. உங்கள் உடம்பை வச்சு தான் நீங்கள் வாழ போகிறீங்க. நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னா இந்த உடம்புல உயிர் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை முடிஞ்சுது அத்தோட. அந்த உடம்பை நீங்கள் எப்படி பாதுகாக்கணும்? செராச்சிடக்கூடாது, ரத்தம் வந்துடக்கூடாது, காயம் பற்றக்கூடாது, அதுக்காக உழைச்சிடக்கூடாது, க வலிச்சிடக்கூடாது, அப்படி கிடையாது. நீங்கள் உடம்பு நல்லா இருக்கணும், உறுதியாக இருக்கணும். அதே நேரத்தில் அது அளவுக்கு அதிகமாக போகும்போது தான் காயம்படுது. ஓகேங்களா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய வலி, அழகுபடுத்தக்கூடிய வலி வேறு, அழிக்கக்கூடிய வலி வேறு. நம்ம உடம்பை அழகுபடுத்தக்கூடிய வலி என்பது உழைப்பு, உடற்பயிற்சி. நம்ம உடம்பை அழிக்கக்கூடிய வலி என்பது என்னது? இந்த மாதிரி காயங்கள். அப்போ அப்போ நீ அப்படி நினச்சாதான் நீ சண்டை போட மாட்ட. அதாவது இந்த மாதிரி சண்டைக்கெல்லாம் போக மாட்ட. உனக்கு வந்து அந்த கவலையே இல்லை. உடம்புல காயம் பட்டால் விழுப்புண் பாரு, எங்கே பாரு, எனக்கு பாரு, அன்னைக்கு அவனுக்கு அன்னைக்கு அவன் அடித்தான் பாரு, செம்ம அடி விட்டான் பாரு, எவ்வளோ காயம் பாரு, வீர தழும்பு பாரு. அப்போ உனக்கு அதை உனக்கு எதை எதை வந்து அவமானமாக நினைக்கணுமோ அதை பெருமையாக நினச்சிக்கிட்டு, அதனால தான் நீ போருக்கு போகிற. நான் சொல்கிற மாதிரி இதுதான் விதிமுறை. உடம்புல ஒரு சின்ன காயம் பட்டால் கவலைப்படணும். பெண்கள்லாம் பாருங்கள் எப்படி க்ளோஸ்லாம் போட்டு எவ்வளோ சேஃபாக இருக்காங்க. வெளியே போகும்போது கை க்ளோஸு, மூஞ்சி எல்லாத்தையும் மறைச்சி கண் மட்டும் தான் வெளியில் எட்டி பார்க்குது. அந்த அளவுக்கு சேஃபாக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பெண்களை நீ புரிஞ்சிக்கோ. இவன் என்ன பண்ணுறான், பெண்கள் பெண்கள் பொம்பளைங்க, அவங்க என்ன நீ பொம்பளைங்க மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லி பெண்கள்கிட்ட இருக்கிற அந்த ரகசியம் இருக்குது பாருங்கள். வாழ்க்கையில் உள்ள சேஃபாக இருக்காங்க பாருங்கள், அதை புரிஞ்சுக்கணும். எப்படி சேஃபாக இருக்காங்க பாருங்கள், பாதுகாப்பாக இருக்காங்க. பாதுகாப்பான வாழ்க்கையை பற்றிய கல்வியை பெண்களிடமிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். அவங்க கற்றுக் கொடுக்குற கல்வி தான் இந்த மனித இனம் பாதுகாப்பாக இருக்க காரணம். நீ பாதுகாப்பாக வாழணுன்னா நீ பெண்கள்கிட்ட இருந்து எப்படி பாதுகாப்பாக வாழணுங்கிறத கற்றுக்கோ. அந்த மாதிரி உடம்புல சின்ன காயம் ப பற்றக்கூடாது. அது மாதிரி முரட்டுத்தனமாக உழைக்கிறது, காய்ப்பு பிடிச்ச கை, இதெல்லாம் பார்த்துட்டு பெருமையாக சொல்லுவாங்க, பாரு எப்படி மம்பட்டி பிடிச்ச கை அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் உழைக்கக்கூடாது. நீ காய்ப்பு பிடிக்கிறன்னா நீ தப்பாக உழைக்கிறது அப்படின்னு அர்த்தம். உன் உழைப்பில் தப்பு இருக்குன்னு அர்த்தம். உனக்கு காயம்படுதா தப்பாக உழைக்கிறேன்னு அர்த்தம். உன் லைஃப் ஸ்டைல் தப்பாக இருக்குப்பா, அழிவை நோக்கி போகுது. இப்போ க இப்போ வந்து ம கை மரக்கட்டை மாதிரி காய்ப்பு பிடிச்சிருந்தா நீ போய் ஒரு மனைவியை போய் தடவுனா அவளுடைய மென்மை தெரியாது. அவளுக்கும் வலிக்கும், உனக்கும் உனக்கும் அவளுடைய அருமை தெரியாது. ஒரு பெண்ணின் அருமை உனக்கு தெரியாது. ஒரு பெண் எவ்வளோ அழகானவ, மென்மையானவ, அவளை ரசிக்கணும். அவளை ரசிக்கிறது தான் வாழ்க்கையை ரசிக்கிறது, அவளை அனுபவிக்கிறது தான் வாழ்க்கையை அனுபவிக்கிறது. ஒரு பெண்ணை அனுபவிப்பது தான் வாழ்க்கையை அனுபவிப்பது. அப்போ உன் கையெல்லாம் மரக்கட்டை மாதிரி இருந்துச்சுன்னா நீ எப்படி வாழ்க்கையை அனுபவிப்ப? வாழ்க்கையின் இனிமை உனக்கு எப்படி தெரியும்? அதனால் கையெல்லாம் காய்ப்பு பிடிக்கக்கூடாது. அதெல்லாம் பெருமை. கை காய்ப்பு பிடிச்சா நீ தப்பாக உழைக்கிறன்னு அர்த்தம்.
அதே நேரத்தில் உழைக்கணும். ஏன்னா உழைச்சா தான் உடம்பு உறுதியாக இருக்கும். பாதுகாப்பாக உழைக்கணும். உடம்புக்கு நோய் வர அது மாதிரி வந்து இப்போ உடம்புல சின்ன காயம் பட்டால் கூட கவலைப்படணும்னு சொன்னேன். அது மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தப்பாக பேசக்கூடாது. தப்பாக பேசுனா ஒருத்தர் அடிப்பாங்க, அடித்தா காயம்படும், மூஞ்சி மோரே பேத்துட்டு விட்டுருவாங்க. டப்புக்குன்னு மூஞ்சில் குத்திட்டாங்கன்னா நீங்கள் ஒருத்தர்கிட்ட தப்பாக பேசுகிறீங்க, அவர் மூஞ்சிலே குத்திடுவார், பல் உடஞ்சிச்சுன்னா அப்போ நீங்கள் தப்பு. அப்போ நீங்கள் வந்து உடம்புல காயமே படக்கூடாதுன்னு நினச்சா நல்லாவும் பேசணும், தப்பாக பேசிடக்கூடாது. அப்போ எல்லாம் வருது பார்த்தீங்களா? அப்போ பாதுகாப்பாக பேசணும், மனது மற்றவங்க மனம் புண்படாத மாதிரி பேசணும், மற்றவங்கள சிரிக்க வைக்கிற மாதிரி பேசணும், சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பேசணும். மனம் புண்படாமல் எப்படிப்பா பேசுறது? இப்போ கவனமாக பேசணுமா? எப்படி கவனம்? அப்படி இல்லை, உன் கவனத்தை திசை திருப்பிடு, பிறரை சந்தோஷப்படுத்த ஆரம்பிச்சிரு. அப்போ அதில் மனமும் புண்படலை, மற்றவங்க சந்தோஷமாகவும் இருக்காங்க. அவங்க உனக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. ஏன்னா நாம் சிரிக்கிறதுக்கு இவன் தான் காரணமாக இருந்தான், அல்லது இவ தான் காரணமாக இருந்தா, அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, உனக்கு பாதுகாப்பு, உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, உனக்கு ஒரு பா காயம் பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கவலைப்படுவாங்க, அவங்க அழுவாங்க. அந்த மாதிரி அப்போ பார்த்தீங்களா, உடம்புல சின்ன காயம் கூட பற்றக்கூடாது, பட்டால் அவமானப்படணும். ஒருத்தர் அடிச்சிட்டாருன்னா நாம் என்ன தப்பு பண்ணோம், நம்ம நான் அவர் அடித்ததுக்கு நாம காரணமாக, அவர் அடித்தனால தான் இந்த மாதிரி காயம் வந்துருச்சு, பல் உடஞ்சி போச்சு, அப்போ நம்ம காரணமாக அப்படின்னா நாம் நாம் அதை பண்ணியிருந்தால் நம்ம நம்ம அந்த மாதிரி ஒழுங்காக பேசியிருந்தால் அவர் அடிச்சிருப்பாரா? அந்த மாதிரி அந்த மாதிரி உடம்பை வந்து ஒரு உடம்பை அவ்வளோ அருமையாக பாதுகாத்துக்கணும். அதனால் ஒரு முறை தான் பிறவி. அந்த மாதிரி தான். அப்போ நம்ம உடம்பு நமக்கு எவ்வளோ முக்கியமோ அதுபோல் தான் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரோட உடம்பும் அவ்வளோ முக்கியம். ஆ நமக்கு நம்ம உடம்பு எவ்வளோ முக்கியம். பார்த்து பார்த்து மெதுவாக போகணும், வாகனங்களில் மெதுவாக போகணும். உடம்பு ரொம்ப முக்கியம். உடம்புல சின்ன காயம் கூட படக்கூடாதுன்னா அப்போ நீ என்ன பண்ணுவ? பா மெதுவாக வாகனத்தை ஓட்டுவ. ஏதாவது தப்பு நடந்துருச்சு, ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு, நூலிலேயே நீ தப்பிட்ட அப்படின்னா நீ கல கவலை பண்ணணும், வண்டியை நிறுத்து, யோசனை பண்ணு, ஏன் இந்த தப்பு நடந்தது, இந்த தப்பு ஏன் நடந்தது. ஒரு வாட்டி நீ என்ன பண்ணு, வண்டியை நிறுத்திடு, போயிட்டே இருக்காத, நீ போகிறது தப்பு, உன் மனப்பான்மை தப்பு, வண்டியை நிறுத்திட்டு கொஞ்சம் பின்பக்கமாக வா, திரும்ப திரும்ப பயணத்தை தொடங்கு, மெதுவாக போ. ஏன்னா அது ரொம்ப ஆபத்தானது, சாலைகள் இருக்குல்ல, ரொம்ப ஆபத்தானது. நொடி நிமிஷத்தில் ஒரு கோரமான விபத்தை ஏற்படுத்தி விட்டு சென்று விடும். நாம் சரியாக தான் போவோம், ஆனால் எதிர்த்தால வரவன் சரியாக வரணுமே. அதனால் விபத்துங்கிறது வந்து நீங்கள் சரியாக இருந்துட்டால் வராதுன்னுலாம் கிடையாது, எப்படி வேணாலும் வரும். அதனால் ரொம்ப கவனமாக அந்த உடம்புல எந்த காயமும் ஏற்படாமல், அதே நேரத்தில் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும். அதாவது நல்ல வலிகள், நல்ல வலிமை, அதாவது மோசமான வலி இது தீய, அதாவது காயம் ஏற்படுறது, புண்ணு ஏற்படுறது, அந்த மாதிரி இது அவமானத்தை தருகிற வலி. அதனால் நீங்கள் உடல் வளர்ச்சி உங்கள் உடம்புல ஒரு வலி வரும், அது வந்து உங்களுக்கு பெருமை தரும், அது வந்து உங்கள் உடம்பை அழகுபடுத்தும், உங்கள் வாழ்க்கையை நம்பிக்கைக்குரியதை மாற்ற நீண்ட காலம் வாழ்வதற்கு அந்த வலி என்பது உங்களுக்கு உதவும். அந்த வலி அதிகமாகும் போது என்ன ஆகும், உடம்புல புண்ணு ஏற்பட்டுரும். புண்ணு என்பது அளவுக்கு அதிகமாக போகுதுப்பா, நீ ஏதோ அளவுக்கு அதிகமாக போகிற, இந்த உடம்பை உடம்புக்கு ஏதோ ஆபத்து அன்பு என்பதைத்தான் அது உணர்த்துகிறது. அதனால் உடம்பை வந்து ஒரு கோயில் போல் கோயில் போல இல்லை, உடம்பு தான் கோயில். கோயில் போகலன்னா என்ன? கோயில் என்ன? கோயில் தான் உடம்பு, உடம்பு தான் கோயில். ம் உடம்பு இப்போ இந்த கோயிலை நீ எப்படி பார்த்துக்கணும்? உடம்பை போல் பார்த்துக்கப்பா அப்படின்னு கூட சொல்லலாம். சொல்ல வேண்டாம், இருக்கட்டும்.